படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
அழகிய லைலா அவள் இவளது ஸ்டைலா சந்தன வெயிலா இவள் மன்மத புயலா அடடா பூவின் மாநாடா ஓ.
ஏய், மேல என்ன பண்ணிட்டு இருக்க?
வரவு செலவு கணக்கு பாக்குறேன்.
கீழ வா.
வரமாட்டேன்.
கீழ வா.
வந்தா என்ன அடிப்ப.
ஏய்.
Hey baby baby, இப்ப சொல்லுங்கப்பா, தியேட்டருக்கு போகணுமா? வேண்டாம். போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா போச்சு.
தள்ளு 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 தள்ளு.
தம்பி இரியா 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 இரியா, என்ன பண்ண போற?
கீழே குதிக்க போறேன்.
ஆமா, அதுக்கே உட்கார்ந்து இருக்க?
நின்னு குதிக்க பயமா இருக்கு, அதனால நான் உட்கார்ந்து குதிக்க போறேன்.
அட நன்னாரி பயல, இவ்வளவு உயரம் ஏறி வந்தது பயமா இல்ல, இங்க வந்து நிக்கிறதுக்கு பயமா இருக்கா? இவ்வளவு பயம் இருக்கவே ஏன்டா குதிக்கிற? ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை?
என் காதல் பயிலா போச்சு.
என்ன பரீட்சையில பயிலான மாதிரி சொல்ற?
பாத்தியா?
குப்புற கிடக்கு, உப்பி போயிருக்கு, நாத்த வர தாங்க முடியல.
ஐயோ, ஜனங்கள்லாம் குடிச்சா ஏதாவது ஆகி போயிருமேடா. கொஞ்ச நாளைக்கு அந்த தண்ணியை ஜனங்களை குடிக்க வேண்டாம்னு சொல்லணும்.
முதல்ல பாடி எடுக்கலாம் வாங்க.
சொல்றது இல்லையா, நம்ம ஊர் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறது சர்வ சாதாரணமா நடக்கிற விஷயம். சரி சரி, பாடி எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நீங்க தானே கையெழுத்து போடணும்.
அதான்டா, இந்த மாதிரி நேரத்துல தான்டா தலையாரியோட அருமை உங்களுக்கு தெரியும். இந்தப்பா, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புங்க. வீட்டுக்கு முன்னால பந்தல் போடுங்க, பெஞ்ச் ஒண்ணு எடுத்து வைங்க, பாடி கொண்டு வந்து வைக்கணும். எதுக்கு பாடி ஒரு தடவை நான் பாத்துக்கிறேன்.
மூஞ்சில சமுக்குதுன்னா நெஞ்சில சமுக்கிற, ஏன் சமுக்க வேண்டியதானே? பண்ணி பண்ணி.
என்ன?
என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? உனக்கு எல்லாமே விளையாட்டா போச்சா? என் காதல உனக்கு புரிய வைக்கணும்னு இருக்காதா? உன் பின்னாடி லோ லோன் சுத்திட்டு இருக்க. உலகத்துல உன்னை விட்ட வேற பொண்ணுங்களே இல்லைன்ற மாதிரி உனக்கு திமிரு.
வாங்கும் போதே புதுசா வாங்கணும். இத்து போன இரும்பு கொண்டு வந்து ரிப்பேர் பண்ணா எப்படி பண்றது?
கர்மம் கர்மம். மார்கழி மாசம் மனுஷன் ஒரு சுகமா சொரிய முடியுதா? பொங்கலுக்கு வீட்டு வாசல்ல மாக்கோலம் போட்ட மாதிரி இருக்கு. கருப்பா இருக்க கதியெல்லாம் இதான். ஆசிட்ட ஊத்தி அழிச்சாதான் போகுது. ஆனா ஒரு மாசத்துக்கு புண்ணும் சிறங்குமா இருக்கு.
அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.